செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கில்லை என்று சொன்னேன். பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். திருப்பாடல் 16:1-3 முடிவுரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல என்னை பாதுகாத்து எங்களை பராமரித்து செல்லும் இடமெல்லாம் ஐயா உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் அனுப்பி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம். நீரே எங்கள் தலைவர், உமையன்றி வேறு செல்வம் எங்களுக்கு இல்லை. நீரே எங்களுக்கு சமாதானம், நீரே எங்களுக்கு மகிழ்ச்சி, நீரே எங்களுக்கு நிறைவு. எங்கள் உள்ளத்தை ஆய்ந்து அறிகிறவர். எங்களுடைய பாடுகள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய துக்கங்கள், எங்கள் துயரங்கள் யாவற்றையும் அறிந்திருக்கிறவர். உமக்கு முன்பதாக அப்பா நாங்கள் ஒன்றுமில்லை, எங்களுக்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. எங்களை, எங்கள் எண்ணங்களை, எங்கள் ஏக்கங்களை, எங்களுடைய பாடுகளை, எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை நீர் அறிந்தவராயிருக்கிறீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து எம்மை பற்றிய உம்முடைய அறிவு எவ்வளவு வியப்பாயுள்ளது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிட்டு உம்முடைய மகத்துவத்தையும் உம்முடைய மாட்சியையும் நாங்கள் துதித்து பாடுகிறோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், உம்மை நம்புகிற யாவருக்கும், உமண்டை ஓடி வருகிற யாவருக்கும் ஐயா ஒரு நாளும் புறக்கணியாத நல்ல பரலோக தகப்பன், அரவணைக்கின்றவர், அன்பு செய்கின்றவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்கள் துன்பத்தில், எங்கள் பலவீனத்தில், எங்கள் இயலாமையில் எங்களோடு கூட உடன் பயணிக்கிறவர், எங்கள் வெறுமையில் எங்களுக்கு நிறைவாய் வருகிறவர், நாங்கள் சோர்ந்து போகி கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிறவர். தப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் அரவணைக்கப்படுவதற்கும் பாதுகாக்கப்படுவதற்கும் வழிநடத்தப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்யும் மனிதர்களை கொடுத்து, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாய் நீரே எங்கள் அருகாமையில் வந்து உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்து எங்களை சுற்றிலும் நெருக்கி அப்பா எங்களை சுற்றி சூழ்ந்து நீரே எங்களுக்கு பாதுகாப்பாயிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் இணைந்து நீர் செய்த சகல நன்மைத்தனத்திற்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாய் உம்மை படுத்துகிறீர். பேசாத கல்லோ மரமோ அல்ல, இதோ உம்முடைய வார்த்தையினால் எங்களை திடப்படுத்துகிறீர், எங்களை சீர்படுத்துகிறீர், எங்கள் வழிகளை செம்மைப்படுத்துகிறீர். இதோ இன்றைய முதல் வாசகத்தில் சபை உரையாளர் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகத்தில் எல்லாம் வீண், முற்றிலும் வீண் என்று சொல்லுகிறார். சாலமோன் அரசரால் அவருடைய வாழ்வின் இறுதி காலகட்டத்தில் எழுதப்பட்டதாக சொல்லப்படும் சபை உரையாளர் நூல் அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட வெறுமை உணர்த்துகிறது. அப்பா, உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழாமல் அதற்கு முற்றிலும் எதிரான வாழ்க்கை வாழ்ந்தால் எல்லாமே வீண்தான். பாவத்தை விட்டுவிட்டு உமக்கேற்ற வாழ்க்கை வாழ அப்பா, இந்த உலகமெல்லாம் வெறுமை, உலகமெல்லாம் மாயை, நீர் ஒருவரே நிரந்தரமானவர், நீர் ஒருவரே உமது உறவு ஒன்றே நிரந்தரமானது, மகத்துவமானது, உண்மையானது என்பதை உணர்ந்து பாவத்தையும் இந்த உலக மாயையும் விட்டுவிட்டு உம் அன்பை பற்றி கொண்டு உம் அன்பிலே உம் அன்பிலே நிலைத்திருக்க இந்த இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். பாவம் ஒரு நச்சு கிருமி, அது ஒருவரின் ஆன்மாவை முற்றிலும் அழித்துவிடும். பாவத்தை அறிக்கையிட்டு புதியதொரு வாழ்க்கை வாழ்வதுதான் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, எங்களுடைய தாய் திருச்சபையின் மூலமாக ஒப்புரவு அருள் அடையாளத்தை, அருட்சாதனத்தை ஒரு உயர்ந்த அருட்சாதனமாக நீர் எங்களுக்கு கொடுக்கிறீர். இதனை சரியாக பயன்படுத்தி குற்ற உணர்ச்சியோடு, பலவீனங்களோடு, அப்ப அதனால நாங்கள் அனுபவிக்கின்ற பாடுகளோடு, உடல் வலிகளோடு, உடல் வியாதிகளோடு நாங்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இதோ எங்களுக்காகவே நீர் ஒவ்வொரு நாளும் ஒரு மன்னிக்கிற கடவுளாக இந்த ஒப்புரவு அருட்சாதனம் என்று திருவருட்சாதனத்தின் வழியாக காத்திருக்கிறீர். நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள் என்று சொல்லி மத்தேயு 3:8 திருமுழுக்கு யோவான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இந்த உலகமெல்லாம் பொய்யானது என்பதை மறந்து உணர்ந்து அப்பா உமையே நாங்கள் பற்றி கொண்டு தெய்வ பயத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்பா நாங்கள் தொடர்ந்து பயணிக்க முடிய பரலோக ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, வீணானவற்றை நாங்கள் நாடி தேடி ஓடுகிறோம். நிறைவு தராத ஒன்றிற்காக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். அப்பா, நாங்கள் காணாத ஒன்றை, இதோ காணாத ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து காண்கிறதெல்லாம் உண்மை என்று நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்பா, இந்த ஞானத்தை எங்களுக்கு தருவீராக. நாங்கள் காண்கின்றதெல்லாம் பொய், காணாத பரலோக வாழ்வு ஒன்று ஒன்று, அதுதான் நிரந்தரமானது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து உமக்காய் ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ, நீர் எங்களுக்குள் இருக்கிறீர் என்று உணர்ந்து வாழ, நீர் எங்களுக்குள் வரும்பொழுதுதான் பரிசுத்தம் என்பதை உணர்ந்து வாழ, உம்முடைய கண்களாகவும் உம்முடைய காதுகளாகவும் உம்முடைய தொடுதலில் எங்கள் தொடுதல் வெளிப்பட அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை நாங்கள் வந்து நிற்கிறோம். பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் இன்று என் ஜெபத்திற்கு பதில் வரும், பரலோகம் எனக்காக திறக்கப்படும் என்று சொல்லி உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பரலோக ஆசீர்வாதத்தினால் நிறைவை கொடுப்பீராக.
எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை நீர் திறந்து விடுவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் வெறுமையானவை என்பதை உணர்ந்து உம்மை நோக்கி பயணிக்க தேவையான வல்லமை தருவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் குடிகொள்வதாக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தை அனுப்பி சுகத்தை கொடுப்பீராக. அப்பா, உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் நெருக்கும் பொழுது, அப்பா போராட்டங்களும் கடன் பாரங்களும் குடும்ப சுமைகளும் எங்களை நெருக்கும் பொழுது, எங்களுடைய விசுவாசத்துல குறைவு ஏற்படும் பொழுது, எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில உயர்வு இல்லாத பொழுது, எங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியில ஒரு தேக்கம் ஏற்படும் பொழுது, எங்களுடைய கண்கள் உம்மை நோக்கி பார்ப்பதாக. எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடித்து வைக்கிறவரும் ஆகிய உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு அப்பா உம்மை பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு பலன் தருவீராக. உங்கள் பற்றுறுதியிலிருந்து நான் உங்களை சுகமாக்குவேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா எங்கள் பற்றுறுதியின்மையிலிருந்து, எங்களுடைய அவி விசுவாசத்திலிருந்து அப்பா எங்களுடைய அன்பு குறைபாடுகளிலிருந்து நீர் எங்களுக்கு சுகம் தருவீராக. உடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கிறது போல உமது முன்னிலையில் எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு என்ற வார்த்தையின் பிரகாரமாக உமது பிரசனத்திலேயே மகிழ்ச்சி காண, உமது வலப்பக்கத்திலே எப்போதும் பேரின்பத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படும்படியாய், குடும்பத்துல சமாதானமும் சந்தோஷமும் நிலவும்படியாய் அப்பா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை, குடும்பத்தின் சமாதானத்தை தடை செய்யாதபடிக்கு உடைய ரத்த கோட்டையும் உடைய வார்த்தையின் வல்லமையும் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டையும் உடைய பிள்ளைகளை மூடி முத்திரையிடும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்காக, குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை வைத்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படுவார்களாக. தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகமும் உலகத்திற்குரிய மாயையும் பிள்ளைகளையும் உடைய பிரசன்னத்திலிருந்து எடுத்து விடாதபடிக்கு பரலோக வல்லமை உடைய பிள்ளைகளை மூடுவதாக. தாய் கன்னிமரியாளுடைய பிரசன்னமும் எல்லா வானத்துதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர் பாளையமிறங்கி எங்கள் குடும்பங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களை அன்பு செய்கிறவர்களையும் எங்களுக்காக ஜெபித்து உதவி செய்கிறவர்கள், எங்கள் சார்பில் செயலாற்றுகிறவர்கள், எங்கள் முன்னேற்றத்தில் எங்களுக்கு உதவி செய்கிறவர்கள், எங்களுடைய வளர்ச்சியில் எங்களை நடத்துகிறவர்கள், எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் துணையாய் எங்களோடு கூட பயணிக்கிறவர்கள் யாவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கு எதிராய் தீங்கி நினைக்கிறவர்கள், எங்கள் வளர்ச்சியை தடை பண்ணுகிறவர்கள், எங்களுக்கு எதிராய் பொறாமை உள்ளத்தோடு வஞ்சக உள்ளத்தோடு எங்களை பார்க்கிறவர்கள் அப்பா வரட்டு கௌரவத்தோடும் வைராக்கியத்தோடும் எங்களால் மன்னிக்க முடியாத நிலையில் இருக்கிற சகோதர சகோதரிகள், உறவுகள், எங்கள் குடும்பத்தினர்கள் யாவர் மீதும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுவீராக. அப்பா எங்களுடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான வரட்டு கௌரவங்களும் வைராக்கியங்களும் மன்னிப்பின்மைகளும் உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாய் எங்கள் குடும்பத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்களும் மந்திரங்களும் சூழ்ச்சிகளும் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால் வேரறுக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் வீடுகளிலும் எங்கள் சிந்தைகளிலும் எங்கள் சொற்களிலும் ஊற்றப்படுவதாக. பரிசுத்தத்திற்கு எதிராக எழுகிற எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளிலும் முறியடிக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக் கொள்வார்களாக. சமாதானம் உண்டாவதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி எல்லா கன எல்லா மகிமையை உம்முடைய நாமத்திற்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.